Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான நமக்கு டெய்லி தேவைப்படுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாரும் என்னதான் டெய்லியும் காஃபி போட்டாலும் கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காஃபி போடும்போது அந்த காஃபி வந்து அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்காது. காஃபி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு வேறு பிராண்ட் காஃபி பவுடருக்கு மாற்றினாலுமே இதே பிரச்சனை தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி நீங்கள் எப்போ காஃபி போட்டாலும் எந்த பிராண்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி உங்களோட காஃபி நல்ல வாசனையாகவும் சூப்பர் டேஸ்ட்லேயும் இருக்கும். எப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு காஃபிக்கு நீங்கள் எப்போவுமே எவ்வளோ காஃபி பவுடர் சுகரெல்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்ல சூடான பாலையும் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு காஃபி பவுடர் சுகர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம காஃபியில் அந்த அளவுக்கு வாசனை வரவே வராது. இன்னொரு டம்ளர் வச்சு ரெண்டு தடவை நல்லா ஆற்றிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல நொர பொங்கி கமகமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த காஃபியை ஒரு சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிட்டு இப்போ தான் நம்ம வந்து இந்த காஃபியோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறோம். இப்போது கொஞ்சமாக காஃபி தூள் எடுத்து இந்த நுரைக்கு மேலே நம்ம லைட்டாக தூவி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக மேலே காஃபி தூள் போடும்போது காஃபியோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த காஃபிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு சிப் குடிக்கும் போதுமே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி குடிப்பீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தோசை சுடும்போது கல்லில் தோசை ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக எண்ணெய் தொட்டு தேய்ப்போம் இல்லையா, அந்த கட்டை தான் இது. கடையிலேருந்து வாங்கும்போது இந்த கட்டையில் அடியில் வந்து ஒரு துணி சுற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம எண்ணெய் தொட்டு தேய்ச்சிக்கலாம். நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து ஒரு மாதிரி எண்ணெய் கசடாக ரொம்ப கருப்பாய் கலர் மாறிடுச்சு. ஸோ அந்த துணி எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு வெறும் கட்டை மட்டும் நான் இப்போ வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மறுபடியும் துணி சுற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் துணி மட்டும் சுற்றும் போது அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காயோட நார் எடுத்திருக்கேன். இந்த நாரை தான் நம்ம வந்து கட்டையில் வச்சு சுற்ற போகிறோம். ஸோ இதை வந்து கட்டையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு லெவல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு வெள்ளை துணியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெள்ளை துணி தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் வந்து கலர் துணியும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியை வந்து நாலாக மடித்து தேங்காய் நார் வச்சுட்டு அதுக்கு மேலே கட்டையை வச்சு நல்லா டைட்டாக சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க.
இதில் வந்து நம்ம வெறுமனே துணி மட்டும் வச்சு கட்டும்போது பார்த்திங்கன்னா தேய்க்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேய்க்கும் போது கட்டையும் சேர்ந்து தேய்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் நார் வச்சு கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா தடிமனாக தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு தடவையும் தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு தான் இதை வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. உள்ளக்க இருக்க தேங்காய் நார் வந்து ஓரளவுக்கு நல்லா எண்ணெயை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ ஒரு தடவை எண்ணெய் ஊற்றிட்டு தேய்ச்சாலே போதும். அடுத்தடுத்த தடவை நம்ம தோசை சுடும் போதும் இதை மட்டுமே வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி தேய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் காய்கறிகள் பழங்கள் எல்லாம் போட்டு வச்சுருக்க கூடையில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க இந்த குளிர் நேரத்தில் நிறைய குட்டி குட்டி கொசுக்கள் பழ ஈக்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து அந்த பழ கூடையில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற இடம் எல்லாத்துலேயும் பறந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம என்னதான் துணியெல்லாம் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருந்தாலுமே இந்த கொசுக்கள் வரதான் செய்யும். ஸோ இந்த கொசுக்கள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா கூடையை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. இப்போ அடுத்து நான் வந்து வினிகர் எடுத்திருக்கேன். இந்த வினிகரை ஒரு துணியில் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காட்டனில் கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை வச்சு நம்ம இந்த கூடை ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். இந்த கூடையோட உள்பக்கம் வெளிப்பக்கம் கைப்பிடி எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூடையில் நமக்கு நல்ல வினிகரோட வாசனை வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாம். இந்த வினிகரோட ஸ்மெல்லுக்கு நமக்கு பழ கொசுக்கள் வரவே வராது. இந்த ஸ்மெல் வந்து எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் மறுபடியும் கொஞ்சமாக வினிகர் வச்சு இந்த கூடை ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் கொசுக்கள் பழ ஈக்கள்லாம் வரதை நம்ம வந்து தடுத்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஒரு சில போர்வையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம எவ்வளோ தான் மடித்து வச்சாலும் சரி, இது வந்து மறுபடியும் மறுபடியும் நமக்கு கலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற மற்ற காட்டன் பெட்ஷீட் மாதிரி கிடையாது. காட்டன் பெட்ஷீட் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை மடித்து வச்சா அப்படியே நின்றுக்கும். இந்த டைப்பில் இருக்கிற எல்லா பெட்ஷீட்டுமே நமக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் கலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போது இந்த டைப்பில் இருக்கிற பெட்ஷீட்டை கூட நம்ம ஒரு தடவை மடித்தாலே போதும், திருப்பியும் நாமளே பிரிக்கிற வரைக்கும் களையவே களையாதுன்ற அளவுக்கு சூப்பராக நீட்டாக மடிக்க போகிறோம். நீங்கள் எப்பவும் போல் மடிச்சுட்டு கடைசியாக இந்த இடத்த நாலாக மடிக்காதீங்க, ஒரு சைடு மட்டும் மடக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு பாக்கெட் மாதிரி வந்திருக்கும். இப்போது இன்னொரு பக்கத்தையும் எடுத்து இது உள்ளக்க நம்ம வந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கும்போது எவ்வளோ நாளானாலும் சரி, இந்த பெட்ஷீட்டை எவ்வளோ தான் புரட்டி எடுத்தாலும் சரி, இது வந்து களையவே களையாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பெட்ஷீட் எல்லாத்தையும் துவைச்சி காய வச்சு எடுத்து கபோர்டில் மடித்து வைக்க போகிறீங்கனாலும் இதே மாதிரி நீங்கள் வந்து மடித்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கும்போது பெட்ஷீட் வந்து நல்ல தட்டையாயிரும். ஸோ கபோர்டில் வைக்கும்போது நமக்கு அதிகமான இடம் தேவைப்படாது. ஒரு பெட்ஷீட் வைக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பெட்ஷீட்டாவது நம்ம வந்து வைக்க முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்க இந்த குளிர் நேரத்தில் நம்ம வீட்டில் எல்லாருமே ஸ்வெட்டர்ஸ் இந்த மாதிரி ஜாக்கெட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஸ்வெட்டர் வந்து நம்ம ஈஸியாக மடித்து வச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரி ஜாக்கெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நமக்கு மடிக்க வராது.
அப்படியே மடித்து வச்சாலும் கூட இது வந்து அதிகமான இடத்த அடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹேங்கரில் போட்டு கபோர்டில் தொங்க விட்டுருப்போம். பெரியவங்களோட ஜாக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் கை வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஸோ கபோர்டில் போட்டிருக்கும் போது ஒவ்வொரு தடவை நம்ம இதை திறந்து மூடும் போதுமே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நமக்கு கதவும் அவ்வளோ ஈஸியாக மூட வராது. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஜாக்கெட்டோட கையை உள்பக்கமாக எடுத்து விட்டுருங்க. நான் பண்ணும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது இன்னொரு பக்கத்தில் இருக்கிற கையையும் நம்ம இதே மாதிரி எடுத்து விட்டுறலாம். இப்போது இந்த ஜாக்கெட்டோட ஜிப்பை மூடிடலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம கபோர்டில் ஹேங் பண்ணி வைக்கும்போது ஜாக்கெட்டோட கை வந்து வெளியில் வராது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு ஜாக்கெட்லையும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து ஜிப் கிடையாது, பட்டன் டைப்பில் இருக்கிறதுனால பட்டன் எல்லாத்தையும் மாட்டிடலாம். இப்போது இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கபோர்டில் பார்க்குறதுக்கும் ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம சாரிக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஊக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேவைப்படும் போது ஈஸியாக எடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருப்போம். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இந்த ஊக்கு வந்து எல்லாமே துருப்பிடிச்சி போயிடும். ஊக்கு வந்து துருப்பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். சாரிலேயோ இல்லை மற்ற ட்ரெஸ்லேயோ குத்துனா ட்ரெஸ்ஸும் வந்து வீணாக போயிருன்றதுக்காக. ஸோ இந்த ஊக்கு வந்து துருப்பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக இதில் நம்ம வீட்டில் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக இதில் வந்து கொட்டி வச்சிடலாம். இந்த பவுடர் மட்டும்தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் இருந்தாலும் நீங்கள் வந்து அதுவே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டோம்னா நம்ம சேர்த்துருக்க பவுடர் எல்லாமே இந்த ஊக்குக்கு மேலே நல்லா கோட்டாயிடும். ஸோ எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த ஊக்கு வந்து இனி துருப்பிடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே சட்னி அரைக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து வறுப்போம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அந்த தோலை உரிக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறமா கையால் லேசாக கசக்கி விட்டோம்னா தோல் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த கடலையோட தோலை தனியாக எடுக்கிறதுக்காக நம்ம பிளேட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே ஊதி விடுவோம். இந்த மாதிரி நம்ம ஊதி விடும்போது பார்த்திங்கன்னா கடலையோட தோல் வந்து சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் பறந்து எல்லா இடமுமே நமக்கு வந்து குப்பையாயிரும். ஸோ இந்த தோல் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு தோல் கூட வெளியில் பறக்காத அளவுக்கு இந்த கடலை மட்டும் நம்ம எப்படி தனியாக பிரித்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை எல்லாத்தையும் கையாலேயே இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுருங்க. அடியில் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு இதில் கடலை எல்லாத்தையும் நம்ம வந்து கொட்டிடலாம். இப்போது லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டிங்கனாலே போதும், கடலையோட தோல் எல்லாமே நமக்கு வந்து பிளேட்டில் கொட்டிடும். ஸ்ட்ரெயினரில் இந்த மாதிரி கடலை மட்டும் இருக்கும். ஒரு தோல் கூட நமக்கு வெளியில் பறக்கவே பறக்காது. எல்லாமே நமக்கு வந்து பிளேட்லேயே கலெக்ட் ஆகிடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது இதை வந்து முழுசாக போட மாட்டோம், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு தான் வேக வைப்போம். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் தான் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வரும்னு நினைப்போம்.
இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வேக வைக்கிற உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உருளைக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி முழுசாவே போட்டு வேக வைங்க. இந்த உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல நமக்கு வந்து வெடிப்பு வராது. ஸோ இதோட தோலும் நமக்கு வந்து ஈஸியாக உரிக்க வரும். இப்போ இதை வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். ஆனாலும் கிழங்கு வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இதை நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இதை உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. இதில் கிழங்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, தோல் மட்டும் அவ்வளோ க்ளீனாக வந்திருக்கு. இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஆனியன் பஜ்ஜியெல்லாம் செஞ்சோன்னா இதுக்கு வெங்காயம் கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பஜ்ஜிக்கு ஆனியன் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்ல மெல்லிசாவும் இருக்கணும், அதே சமயம் வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமலும் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து வராது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான மெத்தடில் ஆனியன் வந்து பஜ்ஜிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்தி வந்து நல்ல ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கத்தி நல்ல ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம வெங்காயத்தை வந்து நல்ல மெல்லிசாக கட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட தோலை உரிக்க வேண்டாம். வெங்காயத்தோட தோலை உரிக்காமல் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம தோலோடே வச்சுட்டு கட் பண்ணும்போது வெங்காயம் வந்து நமக்கு தனித்தனியாக பிரியாது. நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மெல்லிசான ஸ்லைஸாக வந்திருக்குன்னு. எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம பஜ்ஜி போட்டோன்னா ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.